கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியிருக்கு. நேற்று அதிகாலை 2 மணிக்கு ஒரு பெரிய நிலச்சரிவு கேரளாவில் ஏற்பட்டிருக்கு. இந்த தென்மேற்கு பருவமழை நேற்று மாலையிலிருந்து கேரளாவில் 3 இடம், முண்டக்கை மலை, சூரல் மலை, மேல்பாடி அப்படின்னு வயநாட்டில் இருக்கிற இந்த 3 கிராமத்துலேயுமே பயங்கரமான மழை. மழை மட்டும் இருந்திருந்தால் கூட எல்லோரும் தப்பிச்சிருப்பாங்க. ஆனால் அதோடு கூட நிலச்சரிவு ஏற்பட்டது தான் அங்கே ஒரு பெரிய இவ்வளோ பெரிய பேரிழப்புக்கு காரணமாயிடுச்சு. முண்டக்கை மலையை இணைக்கிற பாலம் அந்த வெள்ளத்தில் அடிச்சிட்டு போனதுனால அந்த கிராமத்துக்கு போய் எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்த முண்டக்கை மலை இன்றைக்கி உதவியற்ற நிலைமையில் தத்தளிச்சிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட 200 வீடுகள் மண்ணில் புதையுண்டு போயிருக்கு. 76 பேர் இந்த நேரம் வரைக்கும் உயிர் பலி ஏற்பட்டிருக்கு. நிறைய பேர் இன்னும் மண்ணில் புதஞ்சிருப்பாங்க அப்படின்னு பேரிடர் மீட்புக்குழு சொல்கிறாங்க. பேரிடர் மீட்புக்குழுவும் ரொம்ப தீவிரமாக இந்த விஷயத்தில் களத்தில் இறங்கி அவங்க தீவிரமாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் தான் வயநாடு அந்த பகுதியில் பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் நாளைக்கு போய் பார்வையிடுறதா இருக்கிறாங்க. வயநாட்டில் நின்று எம்பி எலெக்ஷனில் ராகுல் காந்தி ஜெயிச்சிருந்தார். ஆனாலும் அந்த தொகுதியை அவர் வந்து விட்டு கொடுத்தாரு. அதனால் அந்த வயநாட்டு மக்களுக்கும் ராகுல் காந்திக்கும் ஒரு பெரிய ஒரு பிணைப்பு இருக்குது. அதனால் அந்த வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு ரொம்பவே ராகுல் காந்தியை ஒட்டுமொத்தமாக அவரை ரொம்பவே வருத்தப்படுத்தியிருக்கு இந்த நிலச்சரிவு பிரச்சனை. கடவுளின் தேசம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த கேரளாவில் இவ்வளோ பெரிய பேரழிவை பல வருஷத்துக்கு பிறகு தான் சந்திக்கிறதா மக்களும் சொல்கிறாங்க. நிறைய கடைகள், நிறைய இடங்கள்லாம் மண்ணோட மண்ணாக தரையோட தரையாக தரமட்டமாக இருக்குது அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியாக இருக்குது. இதுக்கு மத்திய அரசாங்கம் உயிரிழந்தவங்க குடும்பத்துக்கு 2 லட்ச ரூபா நிதியுதவி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பிரதமர் சார்பில் பொது நிவாரண நிதியில் 2 லட்சம் தரேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம தமிழக அரசு கேரள மக்களுக்கு வயநாட்டில் அந்த 3 மாவட்டத்தில் இருக்கிற அந்த மக்களுக்கு 5 கோடி ரூபா நிதியுதவி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துருக்காங்க.
இன்னும் கேரள முதல்வர் பினராயி விஜயனை தொலைபேசியில் அழைத்து பிரதமர் பேசியிருக்காரு. கேரளாவுக்கு தேவையான உதவிகள்லாம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி. அங்கே பெரும்பான்மையான மக்கள் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்கிறவங்க தான் அந்த வயநாட்டில் இருக்கிறாங்க. அப்புறம் பழங்குடி மக்கள். ஒரு பயங்கரமான பேரழிவை அந்த மக்கள் வந்து சந்திச்சிருக்காங்க நேற்று. இந்த கேரளா சீர்குலைஞ்சு போயிருக்கு. இன்னும் பலி எண்ணிக்கை அதிகமாகும்னு அவங்க தரப்பில் சொல்லப்படுறாங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன நடக்குது அப்படின்னு. ரொம்ப நிலமை மோசமாயிட்டு நேரத்துக்கு நேரம் ரொம்ப மோசமாயிட்டே போகுது. இந்த பதிவு நிறைய பேருக்கு இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டுருக்கு. தெரியாதவங்க சிலர் இருப்பாங்க, அவங்களுக்காக தான் இந்த பதிவு.